வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜே கணராஜா. பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கும் பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்து கூத்தாநல்லூரில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாலஸ்தீன கடைசி எல்லை ரஃபாவில் குண்டுமழை பொழிந்து அப்பாவி பொதுமக்களையும் குழந்தைகளையும் கொன்று குவிக்கும் பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இந்திய முஸ்லிம் லீக், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் உள்ளிட்ட பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சியினர் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.